நான் பழனி வட்டாரத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னால் நான் சொல்ற கதை கேளு. அப்ப சிவப்பு பச்சை கொடியை ஏத்திட்டு, அப்ப நான் வந்து கட்சியை ஆரம்பிக்கல, அகில இந்திய தேவேந்திர குல வேளாருடைய மாநில தலைவராக இருந்தேன். அப்போ ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு ஊரா போய் கொடி ஏத்திட்டு அந்த மயில்மடை கோயில்ல போய் உட்கார்ந்து இருந்தேன். 40 கிராமத்திலேயே நாட்டாமை வந்தாங்க. வந்து தலைவர் அந்த மாதிரி இந்த பழனியில நமக்கு மண்டபப்படி இருக்கு தேவேந்திர குல வேளாளருக்கு எவனுமே தரமாட்டான், நம்மகிட்ட இருந்து புடுங்கிட்டாங்க மற்ற ஜாதிக்காரங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டேன். அப்ப அந்த கிராமத்து 40 கிராமமும் சேர்ந்து ஒரு செப்பு பட்டயம் இருந்துச்சு. தேவேந்திர குல வேளாளருக்கு உரிமையா பாத்தியப்பட்ட செப்பு பட்டயம். அந்த செப்பு பட்டயத்தை என்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்து பார்த்தேன். பார்த்துட்டு நான் போய் இதை முதலமைச்சர்கிட்ட காட்டி எப்படியாவது பெறலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு, அதுல எழுத்தாணியில் எழுதுறதுனால அதுல நம்மளால படிக்க முடியாது. மதுரையில் இருக்கிற மானுடவியல் ஆராய்ச்சி மையத்தில் கொடுத்து தமிழாக்கம் பண்ணி, அது தமிழ் தான், சுத்த தமிழ், எழுத்தாணி எழுதுற தமிழ் நம்மளால படிக்க முடியாது. அதுக்கு ஆராய்ச்சி மையத்தில் கொடுத்து எழுதி வாங்கிட்டு ஒரு ஃபைல் பண்ணிக்கிட்டு 1996 கலைஞரை போய் சந்திச்சேன். சந்திச்ச உடனே கலைஞர் கேட்டாரு, என்னன்னாரு. இந்த மாதிரி பழனியில முருகன் கோயில்ல எங்களுக்கு பரிவட்டம் இருக்குது, இதை வந்து மற்ற கம்யூனிட்டிக்காரங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தரணும்னு சொன்னேன். என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டார். செப்பு பட்டயத்தை காட்டினேன். செப்பு பட்டயத்தை காட்டிட்டு நான் இதை பார்த்துக்கிட்டுமான்னு வாங்கிட்டான்னு வாங்கட்டுமான்னாரு. நான் கொஞ்சம் உஷார் பேர்வழி, நான் செப்பு பட்டயத்தை தராம அந்த தமிழகத்தை தூக்கி கையில கொடுத்துட்டேன். ஏன்னா புடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் திருப்பி தர மாட்டாங்கல்ல, நமக்கு தான் தெரியுமே, வரலாறுலாம் இப்படித்தானே அழிஞ்சு போச்சு. உடனே சரின்னு சொல்லி அப்ப தமிழ் குடிமகன் தமிழ் ஆராய்ச்சி மையத்துடைய அமைச்சரா இருந்தார். அவர்கிட்ட கொண்டு போய் நீ போய் கொடுத்துட்டு, இவர் இங்க இருந்து போன்ல சொல்லிட்டார், இந்த மாதிரி ஜான் பாண்டி வாரான், அது என்னன்னு பாரியா அப்படின்னு சொன்னார். நான் போய் தமிழ் குடிமகனை போய் பார்த்தேன். அவர் பார்த்துட்டு அடுத்த வாரத்துக்குள்ள நான் படிச்சு பார்த்து சொல்றேன்னு சொல்லிட்டார். ஒரு திருப்பு இல்ல, ரெண்டாவது திருப்பு போனேன், மூணாவது திருப்பு போனேன், நாலாவது திருப்பு போனேன், அஞ்சாவது திருப்பு நேரா கலைஞர் போய் தருவீங்களா தரமாட்டீங்களான்னு கேட்டேன். வேற வழி இல்லை, எத்தனை திருப்பு தான் நம்மளை அலைய விடுவான். நேரா போனேன், தருவீங்களா தரமாட்டீங்களா, என்னதான் நடந்துச்சுன்னாரு. இத்தனை திருப்பு என்ன அலைய விட்டுட்டு கொடுக்கலன்னு உடனே கூப்பிட்டாரு. என்ன தமிழ் குடிமகன், என்ன ஆச்சு? அது ஜான்பாண்டி கொடுத்த இது என்ன ஆச்சு? பரிவட்டம் உண்டா இல்லையா? நான் செய்தையான்னு சொல்லிட்டு நான் போனேன். அரசாணை 1989 அவருடைய ஆட்சியிலே எனக்கு கொடுக்கப்பட்டது. எனக்கு என்பதை விட அகில இந்திய தேவேந்திர குல மக்களுக்காக பரிவட்டத்தை வாங்க வேண்டும் என்ற முதல் மரியாதை அரசாணை மூலமாக பெறப்பட்டது. இன்னைக்கு மண்டபப்படி நடந்து கொண்டிருக்கிறது.